வாழ்க வளபனம் அவர் பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞான ஓங்கி வாழ்வியாக வாழ்கவன் பாழ்க வளபனம் அவர் பேராத்தல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞான ஓங்கி வாழ்க வாழ்கவழ்க வளபனம் அவள் பேராத்தல் கருணையினால் அனைவரும் குடல் நலம் நீளாயுள் நிறை செல்வோம் உயர்ப்புகள் மெய்யான ஓங்கி வாழ்வியாக வாழ்கவரும் பாழ்க வளபலம் அவர் பேராற்றல் கருணையினால் அனைவரும் குடல் நலம் நீளாயுள் நிறை செல்வோம் உயர்ப்புகள் மெய்யான ஓங்கி வாழ்வியாக வாழ்க வரும் பாழ்க வளபலம் அவர் பேராற்றல் கருணையினால் அனைவரும் குடல் நலம் நீளாயுள் நிறை செல்வோம் உயர்ப்புகள் மெய்ஞான ஓங்கி வாழ்க வாழ்விய வாழ்க பாழ்க அவர் அவட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வோம் உயர்ப்புகள் மெய்ஞான ஓங்கி வாழ்விய வாழ்கிறோம் ஆழ்க அவர் அவட்பேராத்தல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வோம் உயர்ப்பு